வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சட்ட உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் சட்ட உரிமைகள் தொழிற்சங்க ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மத்திகிரி கூட்ரோடு பழைய ஆர்டிஓ அலுவலகம் அருகில் இன்று தமிழ்நாடு கர்நாடகா இணைந்து நடத்திய சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சட்ட உரிமை தொழிற்சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அகில இந்திய செயலாளர் பி ஹரிஸ்தாஸ், கர்நாடக மாநில செயலாளர் டி ராமகிருஷ்ணன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையும் வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய நிறுவன தலைவர் ஏ அருண் சிதார்ஸ் அவர்கள் கலந்து கொண்டு பேசும்போது, பொதுமக்களுக்கு சட்டம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த கருத்தரங்குகள் நடத்த வேண்டும், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் குறித்து போட்டிகள் நடத்துதல், ஏழை எளியவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பரிகாரங்களுக்கு வழக்கறிஞர்கள் உதவி செய்து கொடுத்தல், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அரசிடமிருந்து பெறும் உரிமைகள் பற்றி விளக்குதல், போக்குவரத்து விதிகள் மற்றும் சட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், அரசிடமிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் மற்றும் அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு தெரிவித்தல், தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் சட்டம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அளிக்க ஏற்பாடு செய்தல் செய்து கொடுத்தல், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச நியாயமான ஊதியம் நிர்ணயம் செய்யப்படுதல், தொழிலாளர்களிடமிருந்து பணிபுரியும் இடங்களிலும் விபத்து பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் ஆகியவை அனைவருக்கும் கிடைத்திட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறும்படி பதினான்கு வயதிற்கு உட்பட்ட அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வியை அரசே வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவருக்கு எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்கள் சதீஷ், நாகராஜ், சிவகுமார், சோமசேகர், சுரேஷ், சிவசங்கர், அமரீஷ், மகேஷ், கிரண், சீனிவாசன், நாகேஷ், கர்நாடகா பொறுப்பாளர்கள் ராஜேஷ், கிஷோர், சம்பத், சிவராஜ் உள்ளிட்ட பெண்கள், ஆண்கள் என பலர் கலந்து கொண்டனர். Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இந்த தொழிற்சங்கமும் சரி, பாதுகாப்பு சங்கமும் சரி, ரெண்டுமே தனித்தனி சங்கங்கள். பதிவு பெற்ற அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசாங்கத்தில் பதிவு பண்ணி கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த சங்கம் செயல்பட்டு வருது. பத்து வருஷத்துல ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இந்த அசோசியேஷன் போயிருச்சு. தமிழ்நாட்டில் நிறைய சங்கங்கள் இருக்குது, நிறைய கட்சிகள் இருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் மாறவே மாட்டேங்குது. அதே நிலைமையில அப்படியே தான் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம போடக்கூடிய ஓட்டு தான். அந்த ஓட்டுல இருக்கக்கூடிய மாற்றம் தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் மாற்றும், அடுத்த கட்ட முயற்சிக்கு மேல் போறதுக்கு வழியை காட்டும். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது என்னன்னா நமக்கான படிப்பு.
நம்ம வீட்டில் ஒருத்தரை நல்லபடியா ஏதாவது ஒரு டிகிரியாவது அட்லீஸ்ட் படிக்க வைக்கணும். அந்த படிப்பு தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். யாரோட தயவும் இல்லாம வாழ்றதுக்கு முதல்ல உதவி பண்ணக்கூடியது படிப்பு மட்டும்தான். அதற்கு முதல் உதவி எங்க கிடைக்கும்னா எல்லா இடத்துலயுமே கிடைக்குது. எங்களுடைய சங்கத்துல பத்து வருஷமா யார் என்ன படிப்பு உதவி கேட்டாலும் உடனடியா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அம்மா அப்பா இல்லாம இருக்கிறவங்க, அப்பா அம்மா இருந்து கஷ்டப்படுறவங்க, நல்ல மார்க் வாங்கிட்டு அடுத்த கட்டம் டிகிரி படிக்க முடியாதவங்க, இல்ல அட்வொகேட்டுக்கு வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரி எந்த உதவி கேட்டாலும் தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துலயும் உதவிகளை மக்களுக்கு தேடி போய் உங்க வீட்டிலே செஞ்சு கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய சங்கத்துல பாத்தீங்கன்னா சுமார் ஒரு மூவாயிரம் வழக்கறிஞர்களாவது இருக்காங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும். ஆல் ஓவர் இந்தியா எடுத்தோம்னா அது மோர் தென் ஐயாயிரம் பேர், ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. எல்லா வழக்கறிஞர்களோட வேலை என்னன்னா மக்களுக்கு தேவையான சட்ட உதவி, வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை உருவாக்குவது. இது எங்க சங்கத்துடைய முதல் கொள்கை. அடுத்த கொள்கை என்னன்னா, நாங்க எங்க ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்றது என்னோட ரெண்டாவது கொள்கை. நம்மளுடைய ஓட்டை இருநூத்தம்பது ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு விற்க கூடாது. நம்ம அப்படி வித்துட்டோம் அப்படின்னா நம்ம காலம் ஃபுல்லா அவங்களுக்கு அடிமையாவே இருப்போம்.
அண்ணா அண்ணா.
இன்னைக்கு நம்ம எப்படி கஷ்டப்படுறோமோ அதே கஷ்டம் அடுத்த அஞ்சு வருஷம் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம்னாலும் அதே நிலைமையில தான் இருப்போம். உங்களுக்கு திறமை இருக்குது இல்ல, உங்களுடைய நாலேஜ்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உங்களுடைய அறிவுல உங்களுக்கு சந்தேகம் இல்லாம இருந்தா சரியான தலைவர்களை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். காசு வாங்கிட்டு என்னைக்கு ஓட்டு போடக்கூடாது. சங்கத்துடைய ரெண்டாவது முக்கியமான குறிக்கோள் அதுதான். வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை ஏன் உருவாக்கணும்னு சொல்றோம்? எல்லாரும் டாக்டர் உருவாக்கணும், இன்ஜினியர் உருவாக்கணும், இல்ல டீச்சர் உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. அட்வொகேட் ஏன் உருவாக்க சொல்றோம்னா, இவங்க எல்லாத்துக்கும் மேல இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான படிப்பு எதுன்னா வழக்கறிஞர் படிப்பு தான். போலீஸ்காரன் பிரச்சனைனா யார்கிட்ட போகணும்? யார்கிட்ட போவாங்க? வழக்கறிஞர்கிட்ட தான் வரணும். சிஎம்க்கு பிரச்சனைனா யார்கிட்ட வருவாங்க? சிஎம்ஏ வாக்காளிவாங்களா? இல்ல பிரைம் மினிஸ்டருக்கே பிரச்சனை, நம்ம நரேந்திர மோடிக்கே பிரச்சனைனா நரேந்திர மோடிக்கே அட்டார்னி ஜெனரல் வருவாரு, வழக்கறிஞர் தான் வருவாரு. ஸோ இருக்கிறதுலே உயரிய படிப்பான வழக்கறிஞர் படிப்பு தான். நீங்க ஒரு ஒருத்தருமே வழக்கறிஞர் சங்கத்துல இருக்கிறீங்கிறதே உங்களுக்கு அது பெருமை தான். எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மரியாதை உங்க ஒரு ஒருத்தருக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் கொடுப்பாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, இல்ல ஒரு பொதுமக்கள் இடத்துக்கு போறீங்க, பொது பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும். அது சங்கத்துடைய கட்டாயம். யாரும் அதை கொடுக்கல அப்படின்னா அதற்கு அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதிகமான பொய் கேஸ், பொய் புகார்கள், போலீஸ் மேல, போலீஸ் என்ன பண்றாங்க, பெட்டி கேஸ் அதிகமா போடுவாங்க. செவன்டி ஃபைவ் போடுறேன், செவன்டி ஃபைவ் போடுறேன், நமக்கு தெரிஞ்சவங்க போனவங்க வந்தவங்க எல்லாம் சட்டைய கேஸ் போடுறேன்னு சொல்லுவாங்க. ரெண்டு செவன்டி ஃபைவ் ஆச்சுன்னா அடுத்தது ஒன் டென் போடுவாங்க, ஒன் டென் ஆச்சுன்னா குண்டாஸ் போடுவாங்க. ஸோ இது எல்லாம் போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. மாசம் மாசம் சேல்ஸ்மேனுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்கல்ல, பத்து சோப்பு வித்துட்டு வா, நூறு சோப்பு வித்துட்டு வான்ற மாதிரி போலீஸ்காரங்களுக்கு கமிஷனரும் எஸ்பியும் ஒரு டார்கெட் வைப்பாங்க.
இத்தனை டிடி கேஸ் போடு. டிடி கேஸ்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ், குடிச்சிட்டு வர்றவங்கள பார்த்து கேஸ் போடுவாங்க. டாஸ்மார்க் அவங்க தான் ஓப்பன் பண்றாங்க, குடிச்சிட்டு வந்தா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனும் அவங்க தான் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கும் சில டார்கெட் இருக்கு. அந்த டார்கெட்னால என்ன பண்றாங்க, அந்த வேலைகளை செய்யறாங்க. ஆனா அதுக்காக மக்கள்கிட்டையும் நலிவடைஞ்ச மக்கள்கிட்டையும் கஷ்டப்படுற மக்கள் மேல பொய் கேஸ் போட சொல்லல. அதிகமா ஒசூர்ல பொய் கேஸ் போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். எந்த காவல்துறை அதிகாரி யாரா இருந்தாலும் பொய்யா வழக்கு போடுறாங்கன்னா அவங்க மேல நம்மளுடைய சங்கம் வழக்கு தொடுக்கும். அதை வன்மையா கண்டிக்கிறோம். எங்க சங்கத்தின் சார்பில் இந்தியா ஃபுல்லாவே கேஸ் போடுவோம். ஒரு போலீஸ்காரர் வாழ்க்கை ஃபுல்லா போலீஸாவே தான் இருக்க முடியும், அடுத்த கட்ட ப்ரமோஷனுக்கே போக முடியாது. அதனாலதான் தெளிவா சங்கத்து மூலம் என்ன சொல்றோம்னா, சங்கத்துல இருக்கிறப்ப முதல் சங்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு. எங்களுடைய முதல் வேலை சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம். சட்டம் சார்ந்த உங்க உரிமைகளை பெற்றுக் கொடுத்து உங்க வீட்டுல இருக்க ஒரு ஒருத்தரையும் உங்க வீட்டு பிரச்சனையும் உங்களையும் பாதுகாக்கிறதா எங்க சங்கத்துடைய முதல் குறிக்கோள். ஆயிரம் சங்கங்கள் இருக்குது. நாங்க இந்த சங்கத்துல சேர்றதுனால என்ன பலன்கிறது ஒரு டவுட் இருக்கும்ல எல்லாருக்குமே.
அருண் சித்தார்த்தா, சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சட்ட உரிமை பாதுகாப்பு தொழிற்சங்கத்தோட நிறுவன தலைவர். இன்னைக்கு இங்க தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, போலி வழக்கறிஞர்களும் போலி டாக்டர்களும் போலியா சான்றிதழ் விற்கக்கூடிய நிறுவனங்களையும் கண்டிச்சு இங்க அதிகமான பொய் வழக்குகளும் போடப்படுது. அது சார்ந்து இங்க சட்ட விழிப்புணர்வு கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே சட்டம் சார்ந்த அறிவுகளை அவங்களுக்கு கொடுத்து எவ்ரி மந்த் ஒன்ஸ் சட்டம் சார்ந்த உதவிகள் செய்து இங்க இருக்கக்கூடிய மூவாயிரம் நம்ம சங்கத்துல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மொத்தம் மூவாயிரம் பேர் இருக்காங்க. எல்லாரும் எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் உடனடியாக வழக்குகளுக்கான நேரடி தீர்வு செய்து கொடுத்துருவோம். இப்போ அதுக்குரிய உதவிகளை நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து வீடு வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை உருவாக்கணும். அதே நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய வழக்குகள் அவங்களுடைய பிரச்சனைகளை சங்கத்து மூலமா சந்திச்சு அவங்களுக்கு சட்ட உதவிகளையும் செய்து கொடுப்பதாக இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
உங்க பேர் சார்?
அருண் சித்தார்த்தா.